சிலர் பயத்தினால் பேச முடியாமல் போனார்கள். இன்னும் சிலர் பித்து பிடித்தது போல் ஆகிவிட்டனர். அந்த பேயுடன் எந்தவிதமான போரும் நடக்கவில்லை. அதை எதிர்க்க எந்த ஆயுதமும் இல்லை. அதன் சக்தி மனிதனின் பயத்தைப் பொறுத்து இருந்தது. மக்கள் எவ்வளவு பயப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு பேயின் சக்தி வளர்ந்தது. ஒரு இளம் பெண் கயல் இந்த பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து கிராமத்தை காப்பாற்ற ஒரு முடிவெடுத்தாள். அவள் வேலனின் டைரியை படித்தாள். அதில் வேலன் அந்த ஓவியத்தில் ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த ரகசியம் ஓவியத்தில் இருக்கும் மனிதன் உண்மையில் வேலனின் ஆன்மாவின் பாதிப்பு. அது அவருடைய பழிவாங்கும் எண்ணங்களினால் உருவானது. அந்த ஓவியத்தை அழிக்க வேண்டுமெனில் முதலில் அந்த பேயின் பயத்தை வெல்ல வேண்டும். கயல் ஒரு சவாலான முடிவை எடுத்தாள். ஒரு பௌர்ணமி இரவில் அவள் அந்த ஓவியத்தின் முன் அமர்ந்தாள். அந்த பேய் அவளைத் தாக்க வரும்போது அவள் பயப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு வேலனின் ஆன்மாவோடு பேசத் தொடங்கினாள். நீங்கள் ஏன் எங்களை பயமுறுத்துகிறீர்கள்? நாங்கள் உங்களுக்கு எந்தக் கெடுதலும் செய்யவில்லையே. நீங்கள் இறந்தீர்கள், ஆனால் உங்கள் ஆன்மா எங்களுடன் சண்டையிடத் தேவையில்லை. உங்கள் பழிவாங்கல் உங்களை அமைதிப்படுத்தாது. அமைதியடையுங்கள் என்று கயல் அவனிடம் பேசினாள். கயலின் வார்த்தைகள் அந்தப் பேயின் மனதை அசைத்தது. அவனது கோபமும் பழிவாங்கும் உணர்வும் மெதுவாகக் குறையத் தொடங்கியது. ஓவியத்தில் இருக்கும் மனிதனின் முகம் மெதுவாக மாறத் தொடங்கியது. அவன் முகம் வெறுப்புடன் இருந்தது. பிறகு அது மென்மையாக மாறியது. மெல்ல மெல்ல அவன் மறைந்து போனான். அந்த ஓவியம் ஒரு சாதாரண காகிதமாக மாறி காற்றில் பறந்தது. அன்று முதல் அந்த கிராமத்தில் அமைதி திரும்பியது.